அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரியூமடாய்ட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முடக்குவாதம் பாதிப்புகளை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லும் பொழுது இந்த ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது நம்மளுக்கு வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். பொதுவாக ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது எலும்பு மூட்டு தேய்மானம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த எலும்பு மூட்டு தேய்மானம் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் நம்ம சொல்லலாம். பொதுவான காரணங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, வயதானதுக்கப்புறம் எலும்புகளில் உள்ள சத்து குறைபாடு, வேலைப்பளு, உடல் பருமன், இன்னும் பல காரணங்களை நம்ம வந்து சொல்கிறோம். இப்படி இந்த மூட்டு தேய்மானம் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ இந்த மூட்டு தேய்மானத்தில் பல வகையான ஆர்த்ரைட்டிஸ் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி seronegative arthritis, ankylosing spondylitis, osteoarthritis, infective arthritis, இந்த மாதிரி பல வகையான எலும்பு மூட்டு தேய்மான பிரச்சனைகள் இருக்குது, நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதில் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு மூட்டு பாதிப்பு கொஞ்சம் சில முக்கியமான விஷயங்களை இதில் சொல்லலாம். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பொதுவாக யார் அதிகமாக பாதிக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக வருது. இங்கே நிறைய பேரை நம்ம வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தோம்னா அதில் பல பேர் பெண்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பொதுவாக இதை முதல் முறையாக சிலர் கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோடைய அறிகுறிகள் முதன் முதலில் குளிர்காலங்களில், மழைக்காலங்களில் போன்ற நேரங்களில் தான் அதிகமாக தென்படும். முக்கியமாக கைகளில் உள்ள மூட்டு பகுதிகள், முக்கியமாக விரல்கள், இவர்களுக்கு கால்களில் ஆங்கிள் ஜாயிண்ட், அதோடைய ஃபிங்கர்ஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜாயிண்ட்ஸ், கைகளில் ரிஸ்ட் ஜாயிண்ட்ஸ் அண்ட் ஃபிங்கர்ஸுடைய ஜாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். இது பொதுவாக குளிர்காலங்களில் தான் பல பேருக்கு நாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த குளிர்காலங்கள் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு மட்டும் கிடையாது, எல்லா ஆர்த்ரைட்டிஸுடைய பாதிப்புகளும் குளிர்காலங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன நமக்கு வந்து தெரியும். உடலில் உள்ள வெப்பநிலை கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இதனால் இரத்த ஓட்டம் அதை சார்ந்து இருக்கக்கூடிய செயல்பாடுகள் குறைவது போன்ற பிரச்சனைகள் தான் இதற்கு முக்கியமான காரணம். உடலுடைய வெப்பநிலை குறையும் பொழுது மூட்டு பகுதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லக்கூடிய மூட்டு திரவம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இதனால் மூட்டுகளில் அந்த அதிகாலையில் எந்திரிக்கும் பொழுது ஒரு இறுக்கத்தை நாம் ஃபீல் பண்ணுவோம். இயர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த இயர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் முக்கியமாக இவர்களுக்கு கை விரல்கள்லையும் கால் விரல்கள்லையும் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மற்ற மூட்டு பகுதியை இது பாதிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாதிக்கும். மற்ற மூட்டு தேய்மான பிரச்சனைகளோட கம்பேர் பண்ணும் பொழுது இது கொஞ்சம் தனித்துவமான அறிகுறிகள் வந்து இருக்கும். மூட்டு பகுதி பாதிக்கப்படும் பொழுது முழங்கால்கள், இடுப்பு பகுதிகள், தோள்பட்டை, கழுத்தெலும்பு, முதுகு தண்டுவட எலும்பு அனைத்து பகுதிகளும் பாதிக்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவை அனைத்துமே வலது காலில் மட்டுமோ அல்லது இடது காலில் மட்டுமோ இருக்கிறது கிடையாது. இதனுடைய பாதிப்பு வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இரண்டு கால்கள்லையோ அல்லது இரண்டு தோள்பட்டைகள்லையோ இருபுறமும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து தான் இதோடைய அறிகுறிகள் தென்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வச்சே நம்ம வந்து இது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லக்கூடிய முடக்குவாதம் பாதிப்புகளாக இருக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக முடக்குவாதம் பாதிப்புகளுடைய பிரச்சனை என்ன அப்படின்னீங்கன்னா, இதோடைய அறிகுறிகள் தென்பட்டதுக்கு அப்புறம் நாளுக்கு நாள் இதனுடைய பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே தான் இருக்கும்.
இதற்குரிய காரணங்கள் இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்கப்படலை. அதே நேரத்தில் இதற்கான மருத்துவமும் இன்னும் முழுமையாக இல்லை. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் இந்த முடக்குவாதம் மூட்டு பாதிப்புகள் கொஞ்ச காலங்கள்லேயே டிஃபார்மிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை பிரச்சனையை வந்து ஏற்படுத்துது. இந்த டிஃபார்மிட்டின்னு சொல்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, கைகளில், கால்களில், விரல்களில், மூட்டு பகுதிகளில் ஏதாவது ஒரு பொசிஷனில் வந்து போய் அப்படியே டைட்டாக நின்றுக்கிறோம். திரும்பி இவங்களால வந்து கை கால்களை வந்து மடக்க முடியாது, விரல்களை வந்து மடக்கி நீட்ட முடியாது, அன்றாட வேலைகளை செய்ய முடியாது. அதனால் இதனுடைய பாதிப்பு ஆரம்பித்ததுக்கப்புறம் இதோடைய பாதிப்பை குறைப்பதற்கு மருத்துவ முறைகள் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது இதோடைய பாதிப்பை நம்ம வந்து குறைக்க முடியும். முக்கியமாக இந்த முடக்குவாதம் பாதிப்பை பற்றி நாம் இன்றைக்கி ஏன் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னீங்கன்னா, இவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த முடக்குவாத பிரச்சனையை பற்றி நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். இந்த முடக்குவாத பிரச்சனை ஒரு ஆட்டோ இம்யூனி டிசார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய உடம்பில் உள்ள செல்களை தன்னுடைய உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை கொண்ட செல்கள் அழிப்பதே இதோடைய முக்கியமான பிரச்சனை. இதைத்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்டோ இம்யூனி டிசார்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இது போன்று பல விதமான நோய்கள் இருக்குது. இதில் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மட்டுமல்லாது சில டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு சொல்லுவோம், பலவிதமான உடல் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணில் தூசி விழுந்தால் உடனே கண்ணில் இருந்து தண்ணி வந்து வரும். அது ஒரு பாக்டீரியாவாக இருந்துச்சு அப்படி உப்பு அதிகம் கொண்ட கண்ணீரை வந்து வெளியிட்டு அதை உடனே வெளியில் தள்ளிடும். நாசியில் ஒரு சின்ன தூசு உள்ளே போயிடுச்சு அப்படின்னீங்கன்னா உடனே இந்த மூச்சுக்குழாயின் மேற்புறத்தில் உள்ள அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் உடனே ஆக்டிவேட் ஆகி உள்ளே இருக்க அந்த தூசு போன்ற பொருள்களை வெளியில் தள்ளிடும் தும்மல் மூலமாக. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உடலில் நிறைய இடத்துல பாதுகாப்பு அமைப்பு வந்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகளில் இதோடைய செல்கள் என்ன செய்யும் அப்படின்னீங்கன்னா, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமாக கனெக்டிவ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய மூட்டு பகுதியில் அமைந்துள்ள synovial membrane, cartilage, synovial fluid, ligaments, bursa, tendon இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டு பகுதியை சுற்றி அமைந்துள்ள அனைத்து சின்ன சின்ன அந்த திசுக்களை பாதிப்பை ஏற்படுத்தி அதில் ஒரு இறுக்கத்தை உருவாக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, இங்கே வந்து ஒரு இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். ஒரு மூட்டு பகுதி அல்லது ஒரு தசை பகுதி அடிபட்டுருச்சு அப்படின்னீங்கன்னா அதற்குரிய ரிப்பேரிங் ப்ராசஸாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக தொடர்ந்து நடந்துகிட்டே வந்து இருக்கும். இந்த கண்டினியூஸாக தொடர்ந்து நடக்கிறதுனால tissue repair injury, repair injury, repair injury இந்த மாதிரி கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே வந்து இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய திசுக்கள் எல்லாம் அதனுடைய இயல்பாக இருக்கக்கூடிய அந்த மீள்வினைத்தன்மை எலாஸ்டிசிட்டி இல்லாமல் அது ஒரு இறுக்கமான பொசிஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால தான் அந்த மூட்டு பகுதிகளில் முக்கியமாக டெண்டான், கார்டிலேஜ், சைனோவியல் மெம்பரேன் போன்ற பகுதிகளில் இறுக்கம் ஏற்பட்டு இந்த ஸ்டிஃப்னஸ் வருது. இந்த ஸ்டிஃப்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப்னஸ் மட்டும் வந்து இருக்காது, வலி, வீக்கம், கிரபிடஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நேரங்களில் மூட்டில் வந்து ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சத்தம் போன்றவையில் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இவ்வளோ ப்ராசஸுக்கும் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கான காரணங்கள் இன்னும் முழுமையாக கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் இந்த காரணங்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் இந்த நோய் பாதிப்பு நடக்கும் பொழுது நம்மளோட உடலில் என்னென்ன ப்ராசஸ் வந்து நடக்குது, அது நடக்கிறதுக்கு என்னென்ன காரணிகள் இருக்கலாம் அப்படின்றத நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதலில் வயது வந்து ஒரு முக்கியமான காரணம். பொதுவாக இதனுடைய அறிகுறிகள் நாற்பது வயதுக்கு மேலே தான் கண்டுபிடிக்க முடியுது. அதற்காக வந்து நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. சில நோயாளிகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா பதினைந்து வயது முதல் இருபத்தைந்து வயதுகள்லேயே இந்த ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
மேலும் இதில் நடக்கக்கூடிய அந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டரில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த இம்யூனி சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து cellular and humoral immune system நம்ம வந்து சொல்லுவோம். செல்களை சார்ந்த அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் உடலில் உள்ள மற்ற பாகங்களில் சின்ன சின்ன உறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் எல்லாம் மொத்தமாக அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆகிறதுனால அங்கே அதோடைய நோய் எதிர்ப்பு சக்தியுடைய வீரியம் சற்று அதிகமாகி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் டிஷ்யூவை வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். இதற்கு ஒரு முக்கியமான சில காரணங்கள்னு சொல்லணும் அப்படின்னீங்கன்னா சில வகையான நோய் தொற்றுகள் நம்ம வந்து சொல்லலாம், இன்ஃபெக்ஷன்ஸ், சில வகையான வைரஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்கிறோம். ருபெல்லா, எப்ஸ்டின் பார் வைரஸ், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில கிருமிகளை நம்ம வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இந்த நோய் தொற்று ஏற்படும் பொழுது இதில் ஹெச்எல்ஏ டிஆர் ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணி ஒரு முக்கியமான காரணமாக இருந்து நம்மளுடைய மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சைனோவல் மெம்பரேனை டேமேஜ் பண்ணும். அப்படி டேமேஜ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் சைட்டோகைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவித காரணி உருவாகி அங்கே ஜாயிண்டில் ஸ்டிஃப்னஸை ஏற்படுத்திக்கிட்டே வந்து இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இன்னைக்கு சொல்லப்படுது. ஃபேக்டர்ஸ் ஏஜென்ட்ஸ் இல்லாட்டி ஆர்ஏ ஃபேக்டர்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த ஆர்ஏ ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதில் இருக்கக்கூடிய இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஹெச்எல்ஏ டிஆர் ஃபோர் போன்ற காரணிகளை நம்ம வந்து சொல்ல முடியுது. அதற்கு அடுத்தபடியாக சில காரணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம யூஸ்வலாக வந்து ஒரு ஆர்த்ரைட்டிஸ் பாதிப்பு ஏற்படக்கூடிய காரணிகளை நம்ம வந்து சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சில வகையான எண்டோக்ரைன் டிசார்டர்ஸ், மெட்டபாலிக் டிசார்டர்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனையாக சொல்கிறோம். மேலும் obesity, vitamin D deficiency, calcium deficiency, genetic factors, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்கள் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வருவதற்கு காரணங்களாக சொல்லப்படுது. ருமட்டாய்டு ஃபேக்டர்ஸ் அப்படின்றத வந்து இவங்க என்ன மாதிரியான குறிப்பிடுறாங்க அப்படின்னீங்கன்னா, நம்மளுடைய உடலில் அந்த இம்யூனி சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிஜெனிக் ஏஜென்ட்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஆன்டிஜெனிக் ஏஜென்ட்ஸ் பலவிதமான ஆக்டிவிட்டிஸை நம்ம உடம்புல பண்ணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இம்யூனி சிஸ்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். இதில் இந்த இம்யூனோகுளோபுலின் எம்னு சொல்லக்கூடிய ஒரு வகை ஆன்டிஜென் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வருவதற்கு காரணமாக இருக்குது. இதில் இந்த இம்யூனோகுளோபுலின் எம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிஜென் தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீத ருமேட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் நோய்களில் இருக்கக்கூடிய அந்த ருமேட்டிக் ஃபேக்டர் அல்லது ருமட்டாய்டு ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணிகள் இருக்கும். இந்த மாதிரி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு ஏற்படுவதற்கு இதற்கு உள்ளாக இருக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனைத்து காரணங்களும் தான். ஒன்று வயது, இரண்டாவது நோய் கிருமிகள், நோய் தொற்று ஏற்படுவது, மூன்றாவது ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ், அதுக்கப்புறம் அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ். இந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸில் வந்து நிறையா வந்து நம்ம வந்து சொல்லலாம். எண்டோக்ரைன் டிஸார்டர்ஸ், மெட்டபாலிக் டிஸார்டர்ஸ், இதெல்லாம் வந்து போக வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இவை அனைத்து காரணங்களுக்கும் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா ருமட்டாய்டு ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய காரணி தான் இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இந்த இம்யூனோகுளோபுலின் எம்னு சொல்லக்கூடிய ஆன்டிஜென். அது போக ஹெரிடிட்ரியாக வந்து பார்த்தோம்னா சில விஷயங்கள் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து obesity, arthritis, vitamin D deficiency இந்த மாதிரியான சில நோய் பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வரக்கூடிய பிரச்சனையும் இவங்களுக்கு இருக்குது. இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்றதுனால இவர்களுக்கு உடலில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுன்றதுனால மூட்டு பகுதியை மட்டும் பாதிக்குமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகளையும் பல உடல் அமைப்புகள்லையும் பாதிப்புகளையும் இது வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இரத்த குழாய்களில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லிவர், கிட்னி போன்ற உடல் உள்ளுறுப்புகளையும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதயத்திலையும் இது வந்து சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் பாதிப்பு வருவதற்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குது. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.